இந்த செயலான இந்த நம்ம செயல் இந்த இயற்கையை நம்மளுக்கு கொடுத்தது காரணமே தெரியாம இந்த செயலை செஞ்சு அவர் என்னென்னலாம் என்னென்ன அறிவெல்லாம் பெற்றாரோ அந்த அறிவெல்லாம் இயற்கையா வந்து இருக்குது. இப்ப நான் பாருங்க, எதுவுமே படிக்க தெரியாது. இப்ப உங்க மாதிரி மைக்கை பிடிச்சி நான் உட்காந்து பேசின்னு இருக்கிறேன். இப்ப இது சாத்தியமா இருக்குது. நீ இதுக்கே நம்பலாம். ஆமாங்க, ஒண்ணுமே தெரியாது, இவர் எப்படி இதெல்லாம் பேசுறாரு, உண்மைதான், ஒரு ஆச்சரியம் தானே. என்னடா இது எப்படியுமே நடக்குது, இது எங்க நடந்தது, இதெல்லாம் தான் நடந்தது. இப்ப இவருக்கு அது நடக்குதா, எனக்கே அதெல்லாம் நடக்காது. ஒரே விஷயம் தானே. இப்ப எனக்கு இவருக்கு நடக்குது, நம்மளுக்கே நடக்காது. அப்ப அவர் போன மாதிரி நானும் போனோம் இல்ல. அவர் என்ன சொல்றாரு, இப்ப நான் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப குருன்னு நான் ஒரு விஷயத்த சொல்றேன். இப்ப குரு அப்படின்னா எனக்கு அந்த செயலை பார்த்து பார்க்க வச்சது குரு, அதை பார்த்து என்ன செய்யணும்னு சொன்னது குரு, அதை செய்யறதுக்கு என் கூட துணை நின்னவங்க எல்லாரும் குரு. உண்மைதானே? ஏன்னா எனக்கு எது எதெல்லாம் என்ன கூட பயணப்படுச்சு எனக்கு எதுவுமே தெரியாது, அதுவா கூட்டு போய் கூட்டு போய் கூட்டு போய் செய்ய வச்சது. இப்போ நான் நான் எனக்கு எல்லாமே குரு ஆயிடுச்சு. இப்போ இப்போ இவங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ண, இப்ப நான் செய்யறேன், இப்ப நான் என்ன சார்ந்து இவங்க எல்லாம் வராங்க, இவங்க எல்லாரும் வந்தா இப்ப நான் பண்றேன்னா என்னோட இவங்க ஃபாலோ பண்ணும். இப்ப எனக்கு இன்னும் இவங்க உறுதுணையா நிக்கணும். இவங்க எனக்கு உறுதுணையா நிக்க நிக்க நம்ம இந்த செயலோட வலிமை பெருசாயிடும். இப்ப நீங்க நம்ம எவ்வளவு பேர் இருக்கிறோம் பாருங்க. இப்ப விஷயம் பார்த்தா நம்மளோட ஆளுங்க பார்த்தா நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த இடமே பத்தாது, இந்த இடமே பத்தாது. ஏன்னா எல்லாம் அந்த ஜீவகாருண்ய செயல்ல எல்லாரும் இருக்கிறாங்க. இப்ப எல்லாருக்கும் ஒரு வேலை. ஏன்னா இப்ப சொன்ன வேலைன்றது ரொம்ப பிக்கஸ்ட் ஆயிடுச்சு. எல்லாருக்கும் தேவைகள் அதிகமா போயிடுச்சு, காசு வேணும், அதனால வேலை இருக்குது. அதனால வேலைனால யாரும் வர முடியும். ஆனா அந்த வேலைக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை இதுக்கு கொடுக்கறதுக்கு நம்ம டிலே பண்றோம். இது இறுதியான முடிவான இன்பத்தை நம்மளுக்கு கொடுக்கும், ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கும், எது நடந்தாலும் நன்மைன்னு புரிஞ்சுக்க நம்மளை வைக்கும். ஆனா இதுக்குள்ள நம்ம வர்றதுக்கு டிலே பண்ணிக்கிறோம். மற்ற விஷயத்துக்கு நம்ம வேகமா போறோம். இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்ய ஆளுக்குறாங்க, உண்மைதானே? ஒரு ஓட்டி குத்த ஒன்னே நான் செய்யறேன்னு. நான் தான் எனக்கு ஒரு ஆசை, காசு குத்து செய்ய வைக்கணும்னு ஆசை. காசு குத்து ஜீவகாருண்யம் செய்ய வச்சா நல்லா இருக்காது, இன்னும் சூப்பரா இருக்கும். இதுதான் கரும்பு துண்ண கூலியான்னு கேட்பாங்க. ஆனா உண்மையிலேயே இப்படிதான் நம்ம செய்யணும். நம்ம அதுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த மனித தேகம் எது கட்சிதுன்னா, இந்த தேகம் எதுக்குன்னு கேள்வி கேட்கறது அதுக்கு கட்சி தான் இந்த தேகம். நீ இருக்கிற நீ ஒரு கொஸ்டினை எழுப்ப முடியும் உன்னால, அந்த அளவுக்கு தகுதியும் தரமும் இந்த தேகத்துக்கு உண்டு. அதுக்கோசம் தான் இந்த தேகம் கிடைச்சிருக்குது. நம்ம நம்ம அதை விடுத்து நம்மளும் ஒரு ஜீவராசி மாதிரி நம்ம வாழ்றதுக்கு இந்த தேகம் கிடைக்கல, உண்மைதானே? இப்ப நம்ம ஜீவராசி மாதிரி வாழ்றோம், நாம தானே? இது என்ன சந்தேகம் இருக்குதா? ஒரு நாய் என்ன பண்ணுது அதே தான் நம்ம எல்லாரும் பண்றோம். ஒரு மாடு என்ன பண்ணுது அதான் நம்ம எல்லாரும் பண்றோம். நம்ம எதுவும் மாத்தி பண்ணல. ஆனா கடை நான் வண்டியில போறேன், நான் வேலை செய்யறேன், நீ என்ன பண்ணு என்ன பண்ண பண்ண போற, சாப்பிடுறதுக்கு பொருள் சேர்த்துக்க போற, தங்குறதுக்கு வீடு வச்சுக்க போற, இன்னும் சேர்ந்து குழந்தை பெத்துக்க போற, இது மூணுமே செய்யலையா? எல்லா ஜீவராசியும் அதை மட்டும் தான் பண்ணுது. நீங்களும் அதை மட்டுமே பண்றீங்க. அதுக்கு இந்த தேகம் நம்மளுக்கு அவசியம் தானா? உண்மைதானே? ஏன்னா இப்போ ஒரு விஷயம், நம்மளுக்கு வந்து மன வேலை செய்யுது, நம்மளுக்கு நாளைக்கு என்ன வேணும் என்ன செய்யணும்ன்ற எண்ணம் இருக்குது. இப்ப அதுக்கு அது கிடையாது. ஏன்னா அதுகிட்ட பொருள்னு ஒரு விஷயம் கிடையாது, எடுத்து வச்சுக்கிற தகுதியும் கிடையாது. அதுகிட்ட உங்ககிட்ட ரெண்டுமே இருக்குது. நாளைக்கு என்ன நடக்குமோன்ற எண்ணம் இருக்குது, எடுத்து வச்சுக்க உன்னால முடியும் எல்லாருனாலையும், உண்மைதானே? இந்த ரெண்டு விஷயம் தான் அவங்களுக்கு ஒரு வேறுபாடு. இப்போ இந்த தன்மை இருக்கிற ஒரு ஜீவராசி இருக்கலாம், தப்பு இல்லை. அந்த தன்மையை தாண்டி இருக்கிற நம்ம ஏன் இப்படி இருக்கிறோம்? இந்த சிந்தனை நம்ம தான் கேள்வியா எழுப்பணும். இந்த கேள்வியை நம்ம ஏன் எழுப்ப மாட்டோம்? காரணம் நம்ம சொன்ன கருணையை அன்புக்குள்ள போகாதனால நம்மளால எழுப்ப முடியல. எல்லாருக்கும் ஆசை, எல்லாருக்கும் நல்லா இருக்கணும்னு ஆசை, எல்லாருக்கும் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணும்னு ஆசை. ஆனா அந்த செயலை செஞ்சாதான் அதை புரிஞ்சுக்க முடியும்ன்றது தெரிஞ்சா கூட வரத்துக்கு சூழல் இல்லை. ஏன்னா என்னை சுத்தி எனக்கு கடினம் ரொம்ப டைட்டா இருக்கு, அதனால என்னால பண்ண முடியல. ஆனா இப்ப நம்ம இந்த செயலை இயற்கை கிடைச்சிருக்குது, நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். இதை முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் ஊன்றி செய்யறதுக்கு ஆசைப்படணும். எந்த இடத்துல விழிப்பா நம்ம பார்க்கணும். இப்ப நான் பேசுறேன், இப்ப நான் பேசுறதை நீங்க ரொம்ப ஆழ்ந்து கேட்கணும். இது எப்படி இவர் பேசுறாரு, எப்படி பண்றாரு, இதே போல நம்மளும் அந்த மாதிரி விட்டு நோக்கணும். ஒரு இடத்துல நம்ம சொன்னதை பார்க்கணும். இப்ப சொல்ற நம்ம வார்த்தையை நம்ம பேசும்போது சொல்ற வார்த்தையை அதிகமா நம்பணும். இந்த வார்த்தை முழுக்க முழுக்க உங்களுக்கு நன்மை, எனக்கு நன்மை. ஏன்னா நீங்க வேற நான் வேற இல்லை. இப்ப நான் யாருக்கோசமும் இதை நான் இப்போ வந்து நான் செல்வத்துக்கோசம் பேசுறேன்னா இல்ல உங்களுக்கோசம் பேசுறேன், பேசுறது மொத்தம் எனக்கோசம் தான். ஏன்னா நான்ற ஒரு பொருள் இங்க அனைத்துமா இருக்குன்னு உணர்ந்திருக்கிறேன். இப்ப நீங்க எல்லாரும் நீங்க எது பேசினாலும் எல்லாமே எனக்கோசம் பேசுற சொல்லுதான். இதுதான் இங்க உண்மையும். அதனால சொன்னேன், எது செஞ்சாலும் அது உனக்கோசம் செய்யறதாப்பா, நீங்க யாருக்கோசமும் செய்யல. இப்ப சொல்றாங்க நன்மையும் தீமையும் பிறர் தர வராதுன்னு அர்த்தம் இது, அதுக்கு இதுக்கு இதுதான் அர்த்தம். உண்மைதானே? நன்மையும் தீமையும் பிறர் தர உனக்கு வராதுன்னா இதுக்கு பேர் இதுதான் அர்த்தம். அப்போ தீமை உனக்கு நீ தான் பண்ணிருந்தா ஆமா, நன்மை உனக்கு நீ தான் பண்ணிப்போன்னு ஆமா. அப்ப இந்த இடத்துல ஒரு ஒருமையான நிகழ்வு வருதா? எப்படி வருது? எல்லாமே அப்ப எந்த தானா? ஆமா. இப்ப எனக்கு பெரு பிறர் என்ன கெடுதல் பண்ணாங்கன்னா அந்த கெடுதல் யாருக்கு போனா அவங்க தான் போய் சாரும். என்ன இப்ப என்ன இப்ப இவங்க என்ன தப்பு பண்றாங்க எனக்கு தெரியும், நான் என்ன கெடுதல் பண்றாங்க, நான் அது என்ன கெடுதல் ஆக்காது. என்ன அந்த கெடுதல் வெளியே வரக்கூடிய அறிவு கொடுத்துரும். இந்த செஞ்ச உனக்கு அப்படியே ஆப்போசிட்ல திரும்பி நின்றோம் அது. ஏன்னா நீ எதை தூக்கி போடுறியோ அது திரும்பி ரிட்டர்னா வரும். ஏன்னா இந்த இடத்துல தான் தெரியுது நம்ம எல்லாரும் ஒண்ணுன்னு. இப்ப புரியுதுங்களா? இப்ப அவங்களுக்கு எதனா பண்ணா அவங்களோட போன உங்களுக்கு வரவே கூடாது, உண்மைதானே? அவங்கள நீங்களும் வேறன்னா அவங்களுக்கு எதனா தப்பு பண்றோமோ எதை கெடுதல் பண்றோமோ உங்களுக்கு வரவே கூடாது, உண்மைதானே? எனக்கே வருது இந்த கொஸ்டினை யாரும் கேட்க மாட்டீங்க. எப்படி அடுத்தவங்களுக்கு கெடுதல் போனா எனக்கே அது கெடுதலா மாறுது, எனக்கே தப்பா மாறுது, நான் ஏன் துன்பத்தை அனுபவிக்கிறேன்? இது எல்லாரும் சொல்லிக்கிறாங்கல்ல, பிறருக்கு எதுவும் பண்ணாதீங்க அது உங்களை வந்து சேரும், உங்களுக்கு துன்பத்தை கொடுங்க, ஏன் சேருது? இதுதான் அதோட காரணம். ஏன்னா நீங்க பிறர்னு ஒண்ணு கிடையாது, இங்க இங்க எல்லாமே சேர்ந்து ஒரே பொருளா இருக்குது. அந்த ஒரே பொருள்ன்றதை நீங்க உணர்றதுக்கு கருணைன்ற ஒரு பாதை இருக்கு. அதனாலதான் வள்ளலார் தோன்றி நம்மளுக்கு கொடுத்த அவரோட வள்ளலாரோட பிக்கஸ்டான படம் இது ஒண்ணுதான். கருணையா இருங்க, வேற எதுக்குள்ளேயும் போவாத. அதாவது இறைத்தன்மை நீ எட்டணும்னு ஆசைப்பட்டுட்டேன், இப்ப அந்த தன்மை நான் உணரணும், என்னை மீறிய ஒரு ஆற்றலை நான் உணரணும், எனக்கு இருக்கிற துன்பம் நீங்கணும், நான் யாருன்றதை புரியணும்னா கருணையை ஒன்னே ஒரு சாதனமா வச்சு வேற எந்த சாதனைகளும் போகக்கூடாது. நீங்க இவர் எந்த சாதனைக்குள்ள போனாலும் என்ன நடக்கும்? நான் இப்படி உலகில் வாழும் போது நம்ம வாழ்றோம் இல்லையா, நிறைய செல்வம் சேர்க்கணும், நான் அப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், எப்படியும் ஆசைப்படுறோம். அந்த ஆசையில என்ன பண்ணுவோம்? ஒண்ணும் பத்தாது. எல்லா பொருளும் உங்ககிட்ட வந்தாலும் உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு இருக்கும், துன்பம் இருக்கும், வலி இருக்கும், நோய் இருக்கும், நாளைக்கு என்ன நடக்க போகுது தெரியாதுன்ற எண்ணம் இருக்கும். இருக்குமா இருக்காதா? ஆனா செல்வம் இருக்கும், அந்த செல்வத்தினால இன்னும் கொஞ்சம் பயம் இருக்கும். செல்வம் இவ்வளவு இருக்குது, எதுவுமே பண்ண முடியல என்னால, இதை காப்பாத்திக்க முடியுமான்னு எண்ணம் இருக்கும். ஆக மொத்தம் உங்க அதிகமான பயமும் துன்பமும் வலிய வேதனை இருக்கும், அது குறையவே குறையாது.
ஆனா அதுவே ஒரு செல்வம் இல்லாத சிரமத்துல விட போய் பாருங்க, உங்ககிட்ட இருக்கிற ஒரு சில விஷயம் விட குறைஞ்சே இருக்கும். ஏன்னா உங்ககிட்ட செல்வம்னு ஒரு விஷயம் மட்டும் இருக்குது, அதனால துன்பம் மொத்தமும் இருக்குது. அவங்க கிட்ட செல்வன்ற ஒரு விஷயம் இல்ல, தேவையான துன்பம் மட்டும் தான் இருக்கும், மத்த எந்த துன்பமும் அவன்கிட்ட இருக்காது. அவன் பத்து நைட்டு நிம்மதியா தூங்கிடுவான். எவ்வளவு ஒரு இடர்பட்டாலும் பெருசா எடுத்துக்க மாட்டான். ஒண்ணுமே இல்ல என்னன்னா போன்ட்டு போயின்னு இருப்பான். நம்ம அப்படி பண்ணவே முடியாது. என்கிட்ட இவ்வளவு துட்டு இருக்குது, என்கிட்ட இவ்வளவு சொத்து இருக்குது, நான் என்ன பண்ண முடியும், என்ன வேதாரம் முன்னாடி என்ன பண்ணலாமா அப்படின்னு. இது இவ்வளவு பயம் எங்க இருந்து வந்தது? உனக்கு செல்வம் இருந்தா சந்தோஷம் வரணும், பயம் வருது. எப்படி பயம் வருது? உங்ககிட்ட எதெல்லாம் சேருதோ சேர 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 உனக்கு பயமும் துன்பமும் அதிகமாகும். உங்ககிட்ட கருணைன்ற ஒரு விஷயம் சேர்ந்துச்சுன்னா, அன்புன்ற ஒரு விஷயம் சேர்ந்துச்சுன்னா, ஒருமைன்ற ஒரு குணம் வந்துச்சுன்னா, நீ எதுவுமே இல்லாம நீ தனிச்சு சும்மா போனாலும் எல்லாமே உன்னை தேடியே வரும். நீ எதையுமே நீ தேடி வரணும்னு அவசியமே கிடையாது. இந்த அளவுக்கு ஒரு பெரிய தன்னம்பிக்கை தைரியம் தானா வந்து. நான் சொன்னேன், பிறருக்கு நீ என்ன செய்யற அது உனக்கு கிடைக்கும்னா அதுக்கு அர்த்தம் அதான் சொல்லுவேன். நீ என்ன ஜீ-, ஜீவகாரணம் எவ்வளவு செயல் செஞ்சாலும் யாருக்கும் செய்யலப்பா, அது மொத்தமா நீ உனக்கு தான் செஞ்சிருக்கிற, இது உங்க யாருக்கும் தெரியல. நான் தான் சொல்றேன், நீங்க இப்ப நான் பேசலாம் எனக்கு தான், நான் என் நாய்க்கு உணவு வைக்கிறேன், நான் சாப்பிட்டது சாப்பிடும் தான், எல்லாத்துக்குமே பண்றது நான் செய்யறேன், எனக்கு தான் அது. இந்த அறிவை நான் பெற்று வரேன். இந்த அறிவை பெறதுக்கு காரணம் கருணைன்ற ஒரு பாதை தான். ஒரு பிற உயிர் மேல நம்ம வைக்கிற அக்கறை தான். இப்ப நம்ம எல்லாரும் குழந்தை வச்சிருக்கீங்க, எல்லாருக்கும் அந்த குழந்தை மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கீங்க, ரொம்ப எதனா ஒண்ணு அப்படி துடிப்பீங்க. இதே துடிப்பை பிற குழந்தை மேலையும் பிற ஜீவராசி மேலையும் நீங்க வைக்க ஆரம்பிச்சுன்னா பெரிய மாற்றம் வரும். ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் ஒரு விஷயத்தை அது கொடுத்துருக்குது, ரெஃபரன்ஸா எடுத்து கையில கொடுத்துருக்குது. ஆனா அந்த கொடுத்த பொருளை நம்மள நோக்கி மட்டுமே நம்ம அதை யூஸ் பண்ணிக்கிறோம், பிறர் நோக்கி யூஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா நீ பிறர்கிட்ட நோக்கி போகும்போது மட்டும்தான் நீ யாருன்ற உள்தன்மைக்குள்ள போக முடியும். நீ உங்களை சுத்தி மட்டும் இருக்க மாதிரி மேலா போலதான் வாழ முடியும். இப்ப மேலான வாழ்க்கை தான் நம்ம எல்லாரும் வாழ்றோம். கண்ணு திறந்தவங்க கண்ணு திறந்த மாதிரி இருக்கிறோம். ஆனா கண்ணை மூடிக்கின்னு எப்படி நடக்கணும் அப்படிதான் நடந்துக்கிறோம். வெறும் இங்க உலகில நடக்கிறத பார்த்து நாலு பேர் எப்படி வாழ்றாங்க அந்த மாதிரி நான் வாழ்வேன். பழக்க தோஷமான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்றோமே தவிர்த்து யாரும் சரியான வாழ்க்கையும் கரெக்டான வாழ்க்கையும் முடிவான வாழ்க்கையும் இறுதியான வாழ்க்கையும் யாரும் வாழலைங்க. உண்மைதானே? எல்லாரும் மாதிரி வாழ்றோம், எல்லாரும் மாதிரி இருக்கிறோம், அதுதான் சரி, நீங்க எல்லாரும் அது மாதிரி இருக்கிறோம். அந்த சரியான வாழ்க்கையை வாழ்ந்து எல்லாரும் லாஸ்ட் என்ன பட்டா முதுமை வந்தது, நோய் வந்தது, மரணம் வந்தது. இது மூணுமே எப்ப யாரெல்லாம் நீங்க கரெக்ட்னு சொன்னீங்களோ அவங்க எல்லாருக்குமே இது வருது. வருதா இல்லையா? ஏன் அப்ப அவங்களுக்கு இதெல்லாமே வருது? அப்ப எது எப்படி அதை எப்படி நம்ம கரெக்ட்னு சொல்றீங்க எல்லாரும்? அதை ஏன் நம்ம ஏத்துன்னு போறோம்? இந்த கேள்வி நம்ம கேட்க கூடாதா? எல்லாரும் கேட்டதுன்னு ஆகணும். மனுஷனா பிறந்திருக்கிறேன், இப்ப எனக்கே இப்போ ஒரு நாய் அதை கேட்கலன்னா அதோட தன்மை அவ்வளவுதான், அது ஓகே. ஆனா நீ ஏன் அதை கேட்காம போறியே, என்ன காரணம்? அப்ப இந்த தகுதி, இந்த தன்மை, இந்த இவ்வளவு பெரிய தேவை எல்லாம் மனிதனாக சிறந்தது, மனிதனாக சிறந்தது சொல்றோமே, அதுக்கு அப்ப என்னதான் அர்த்தம்? அப்ப அந்த அர்த்தத்துக்கான கேள்வி யாரு கேட்டு அந்த பதில் எடுக்கணும்? இதான் சொல்லி இப்ப நம்ம இந்த இந்த கேள்வியை நம்ம கேட்கணும்னாலே நீ அந்த கருணையான செயலுக்குள்ள போப்பா, அதுக்குள்ள போனா இது வரைக்கும் உனக்கு என்னென்ன தெரியலையோ அதான் தெரிய வரும். எனக்கு அப்படித்தான் தெரிய வருது. அளவுக்கு மீறின சிந்தனைக்குள்ள போறேன், அவ்வளவு சிந்தனைக்குள்ள போய் என்னால நார்மல் லைஃப் லீட் பண்ண முடியும். இந்த அளவுக்கு ஒரு அறிவு இதுக்குள்ளேயும் போவோம், இதுக்குள்ளேயும் வந்து நிக்குமானா முடியவே முடியாது, சாத்தியமே கிடையாது ஒரு செயல். அந்த சாத்தியமே இல்லாத ஒரு செயல் ஈஸியா சாத்தியமாகும்.
அப்ப இது எப்படி சாத்தியமாகுது? ஏன்னா கருணைன்றது இயற்கையாவே இயங்குறது, தானாவே இயங்குறது. நம்ம ஒரு யோகம் பண்றோம், தவம் பண்றோம், தியானம் பண்றோம், நம்ம எதனா சாதனை பண்ணி நம்ம போறோம்னா அது நீ உன்னை இயக்கிக்கிறது. நீ உன்னை இயக்கிக்கும் போது உன் அறிவு கொண்டு எதை ஆப்ரேட் பண்ண எப்படின்னு தெரியாது. அதுவா நீ எதனா ஒன்று ஆஃப் பண்ணிட்டேன்னா முடிஞ்சு போச்சு, எதனா ஒன்று ஆன் பண்ணிட்டேன்னா அதிர்ஷ்டத்துக்கு தான் போகும். ஆனா கருணையை கொண்டு நீ அந்த பயணத்துல போகும்போது அது தன்னைத்தானே கரெக்டா எப்போ எதை பண்ணணும் எப்போ எதை செய்யணும் கரெக்டா செய்யும். இப்ப இந்த செயலை செய்ய ஆரம்பிச்சல இப்ப நிறைய பேர் நம்ம ஊரை டிராவல் பண்றோம், ரொம்ப கடினமான பர்சன். இப்ப நாங்களாம் ரொம்ப கடினம், அவ்வளவு கடினம். இந்த ஞாயிற்றுக்கிழமை போதும் உட்காந்து பைக் வச்சு பேசிட்டு இருக்கிறோம். இது எவ்வளவு பெரிய ஆச்சரியமான செயல். இது சாதனை தான் முக்கியமா, உண்மையிலே கிடையாது சாதனை தான். இப்ப இந்த சாதனை நடத்துனா அந்த கருணைன்ற ஒரு செயல் தான். இப்ப இந்த செயலை செய்யணும்னு எல்லாரும் எவ்வளவு முன்னாடி வரணும். பா செம்மையா இருக்குப்பா, நாங்களும் செய்யறோம்ப்பா, நாங்களும் பண்றோம்ப்பா. எவ்வளவு நீங்க முன்னாடி வந்து செய்யணும். ஏன் இதை நம்ம செய்ய மாட்டோம்? ஒரே விஷயம், பழக்க தோஷம். எல்லாரும் இப்படிதாங்கிறாங்க, நாங்க ஏன் இப்படி மாறணுமா அப்படின்னு. நீங்க எல்லாருமே ஒரு நாள் சரியா இருந்தாங்க, அது காலங்கள் மாற மாறதான் கடினத்துக்குள்ள போயிட்டாங்க. இப்ப திருப்பி இந்த லைஃப் திரும்பி நம்மளுக்கு கொடுக்குது ஒரு விஷயத்த, திருப்பியும் அது திரும்பி சரியான விஷயத்தையும் முடிவான விஷயம் நம்மளுக்கு கொடுக்குது. இந்த நேரத்தை இந்த சூழலை நம்ம எடுத்து சரியா பயன்படுத்திட்டோம்னா நம்ம எல்லாரும் இறுதியான ஒரு முடிவுக்குள்ள போயிடலாம். ஏன்னா இங்க வலி கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. உங்க எல்லாருக்கும் பாருங்க, வலின்னா என்னன்னு உங்க யாருனாலையும் அந்த அளவுக்கு உணரவே முடியாது. இப்ப எனி டைம் எனக்கு அந்த சிந்தனையே உங்க லைஃப்ல ஓடினே இருக்கு. அது ஓடும் போது எப்போ எவ்வளவு இப்ப இன்னைக்கு ஒரு இப்போ ஒரு குழந்தை போய் பார்த்துட்டு வந்தோம். ரெண்டு குழந்தை எபினேசன் ரெண்டு பேர் பசங்க, எபினேசன் தம்பி ரெண்டு பேர் இருக்கானுங்க. இன்னைக்கு தான் நான் போனேன். கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாசம் கழிச்சு அந்த குழந்தையில பார்க்க போறேன். மூஞ்சி ஃபுல்லா பிளேட் வச்சிருப்பாங்க. ஒரு பையனுக்கு இந்த வாயில மட்டும் பிளேட் வச்சிருக்கேன் தம்பிக்கு. அவனை போய் பாக்குறேன், அந்த வீடு எப்படி இருக்கும் யோசனை பண்ணிப்பேன். அப்பா அம்மா ரெண்டு பசங்க, இங்கெல்லாம் இரும்பு பிளேட் அப்படியே தெரியும் பார்த்தா, ஸ்டீல் பிளேட் நம்பர் தெரியுது அதுல பார்க்க. இந்த இடத்துல ஃபுல்லாமே பிளேட் வந்துச்சு அவன் வெளியா. அந்த பிளேட்ல நம்பர் போட்டுக்கிறான் தெரியுது எனக்கு. இங்க ஒரு ஹோல்ஸ் போட்டு இப்படிதான் அந்த ரெண்டு குழந்தைங்க இருக்கு அந்த வீட்டுல, அப்பா அம்மா. அந்த லைஃப் எவ்வளவு ஒரு கஷ்டமா இருக்கும். யாரும் நம்ம ஜீர்ணிக்க முடியுமா யாருனாலேயாவது? அதை இப்ப நான் அவனை போய் பார்க்கறேன், சின்னதா இருக்கும்போது நல்லா விளையாண்டு அந்த பசங்க. இப்போ கொஞ்சம் வளர வளர அவனுக்கு தெரியுது, நம்ம வெளியே போய் விளையாட முடியாது, நம்மளை யாரும் சேர்த்துக்க மாட்டாங்க, படிக்கிறது ஸ்கூல்ல போனா சேர்க்க பயப்படுறாங்க குழந்தைகளை, அவங்கள பார்த்து எங்களை கூட்டு வராதீங்கன்றாங்க. இப்ப அந்த குழந்தைங்க எப்படி இருக்கும் பாருங்க. இப்போ அவ்வளவு வலியும் அவ்வளவு துன்பத்தை அந்த குழந்தைங்க ஏன் இங்க அனுபவிக்கணும், ஏன் இது நடக்கணும்? இதுக்கு நம்ம ஒரே ஒரு காரணம் என்ன சொல்றோம், பாவம் அவங்க செஞ்ச வினையா நடக்குது. நீங்க இப்படி சொல்லிட்டு போறதுல எதுனா நடக்க போகுது? அதுக்கு மாற்றம் வரதுக்கு என்ன அதை சொல்லுங்களே தவிர்த்து நடந்தது சரின்னு சொல்லிட்டு போறதுதானே அர்த்தம். இது நடக்கிறது சரிதான் சொல்லிட்டு போறீங்க. இப்ப நடக்கிற சரின்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்றீங்க, அது நடக்கிறதுக்கான வேலையை பாக்குறீங்களே, இது எந்த ஒரு நியாயம்? உண்மைதானே? அதே போல நீங்களும் அப்படித்தானே வேலையை பாக்குறீங்க, குடிக்கிறீங்க, எல்லாம் பண்றீங்க, குடும்பம் என் வீடு தான் பார்ப்போம், அதை பத்தி கவலைப்பட, யாரை பத்தி அக்கறைப்பட மாட்டேன், என் வீட்டுல என்ன சொல்ல கேட்க மாட்டேன், இப்படிதான் ஏன் போறீங்க? நீ போய் என்ன பண்ண போற? அந்த மாதிரி வேலைக்குள்ள போக போறியா? இங்கேயும் சொல்லிட்டாங்க தப்பு பண்ணா சரியா நீங்க நடந்துக்கலன்னா துன்பம் வரும்னு சொல்லிட்டாங்க, வலி வரும்னு சொல்லிட்டாங்க. நீங்க செய்யறதெல்லாம் இப்படிதான் இருக்குது. அப்ப நீ இப்படி செஞ்சா எங்க போக போறீங்க? அங்கதான் போவீங்க. அப்ப ஏன் நம்ம யாரும் செய்யறோம்? இல்ல நம்மள யாரும் செய்ய வைக்கிறாங்களா? இங்க உண்மையிலே தெரியுங்களா, நம்ம எவ்வளவு கோவப்பட்டாலும் எவ்வளவு ஒரு இதுவா நடந்தாலும் இந்த செயல் நம்மளுக்கு தெரியுமா தெரியாம நடக்குது. உண்மைதானே? நிறைய பேர் பாருங்களா கோவப்பட முடியாது, தெரியாம பேசிட்டேன். ஆனா வார்த்தை வந்து நம்ம வாயில இருந்து தான்.
அவனை தெரியாம பண்ணிட்டானு. ஆனா உண்மை தெரியாம தான் பண்றான். ஏன்னா காரணம், உன்னை மீறி ஒரு ஆற்றல் உன்னை மூவ் பண்ணுது. எல்லாரும் மாதிரி போ, நீ என்ன தனியா போற, எல்லாரும் மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்லினே இருக்கும். அதனால உங்களால எதுவும் பண்ண முடியாது. எல்லார் எண்ணங்களும் கூட வீட்டுல இருந்தா சொல்லுவாங்க, சுற்றமா சொல்லுவோம். இவனுக்குள்ளே அந்த எண்ணம் ஒரே பழக்கமா இருக்கிறான் நிறைய நாள். இப்ப அந்த பழக்கமா இருந்தாலும் அந்த செயலே அவனுக்கு போயின்னு இருக்கும். அதனால அவனால மாத்திக்க முடியாது. இப்ப இந்த பழக்கம் உனக்கு மாறணும்னாலே நீ கருணையா இருக்கணும், அன்பா இருக்கணும்னு ஆசைப்பட்டாதான் இந்த பழக்கம் மாறும். இந்த ஒரு விஷயம் பழக்க தோஷமா இருக்குது ரொம்ப மோசம். அது எவ்வளவு சீக்கிரத்துல யாருனாலையும் மாற்ற முடியாது. ஏன்னா இது இன்னைக்கு நேரத்து பழக்கம் இல்லை. இப்ப நம்மளுக்கு இப்போ முப்பது வயசு நாற்பது வயசு பழக்கம்னா நம்ம முப்பது நாற்பது வயசோட அனுபவம். ஆனா இவ்வளவு பழக்கத்தை நீ ஒரு கணத்துல மாத்தி இதை செய்யணும்னா முடியாது. ஆனா இந்த செயலுக்குள்ள நீ போகணும்னு ஆசைப்பட்டா கொஞ்சம் வீரியமா நானும் எல்லாரும் தான் ஒரே விஷயம் தான் சொல்றதை நான் கேட்பேன், நான் அதை ஏத்துப்பேன், அதுவா நான் மாறுவேன், எனக்கு அந்த மாதிரி அவனு ஆசை. இந்த அளவுக்கு உங்கள்கிட்ட ஒரு தன்னம்பிக்கை உள்ள வர வச்சுட்டீங்க, இது மாதிரி தான் நான் நினைப்பேன்னு நினைச்சிட்டீங்கன்னா செஞ்சிடலாம். நான் அப்படி செய்ய மாட்டேன், நான் அப்படி பண்ண முடியாது, எனக்கு வீடு இருக்கிற குடும்பம், நீ இப்படி சொல்லிட்டேன்னா அதுக்குள்ள தான் கூட்டு போகும். நீ முதல்ல சொல்லு, சொல்றதை நம்புவேன், நானும் செய்வேன், எனக்கு அந்த மாற்றம் வரணும், நானும் அந்த புரிதலை புரிஞ்சுக்கணும், எனக்கு அந்த அறிவு வரணும்னு எண்ணத்தை மட்டும் ஆணித்தனமா போட்டீங்கன்னா கட்டாயம் நீ அந்த வழியில வந்துடலாம். அதை நீ கட்டாயம் புரிஞ்சுக்கலாம். நான் தான் சொன்னீங்க, எல்லாம் செயலை செய்ய முடியல என்னால, நான் எப்படிங்க வெளியே போய் செய்ய முடியும், நான் பெண்ணா இருக்கிறேன், வயதாகி போச்சு, எப்படி பண்ண. நான் தான் சொன்னீங்க, இருக்கிற எல்லா பொருளுக்கும் உயிர் இருக்குது. இப்ப நீங்க எப்படி என்ன பாக்குற, அதே போல சேர்லாம் பார்த்துனா இருக்குது, எல்லா பொருளுமே நம்மளை பாக்குது. ஆனா அது பார்க்கல, அது சேருன்னு யார் சொல்றா, நீ தான் சொல்ற. உண்மை தானே? இது இது கூட யாரும் சொல்லி கொடுத்துட்டான் முன்னாடி செஞ்சா அது பேர் சேர்னு வந்தது. இப்ப சேர்னா என்ன அர்த்தம்? சும்மா யாரா சொல்லுங்க பார்ப்போம். சேர்னா என்ன அர்த்தம் யாருன்னா தெரியுமா? சேர் அப்படின்னு சொல்றோம். இப்ப அந்த சேருக்கான அர்த்தம்னா அது ஒரு பேரு அவன் கொடுத்துருக்கான். இப்ப அந்த பேர் தான் அதோட பேரானு கூட நம்ம யாருக்கும் தெரியாது. தெரியுமா? தெரியாது. அது எத்தனை பேர் வேணா இருக்கலாம், அந்த பேர் இல்லாமலே இருக்கலாம். பழக்கப்பட்டோம்னா அதுக்கு சேர்னு பேர். இப்ப போன் பண்ணா ஹலோ அப்படின்றீங்க. ஹலோன்னா அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா இருக்காது? அந்த போனு கண்டு கண்டுபிடிச்சோட மனைவியோட பேர் ஹலோ, அதுதான் பேரு. அவர் எடுத்தோன்னா ஹலோ நாங்க மனைவி பேர் சொல்லி கூப்பிடுறோம். இப்ப நம்ம போன் எடுத்த உடனே யாருங்க பேச, சரவணன் பேசுறாரா, செந்தில் பேசுறாரா, இல்ல மணிமாறன் பேசுறா கேட்கறது இதான் முறை. நீ ஹலோன்ற அதுக்கு என்ன மீனிங்னே தெரியல. ஒரே விஷயம் பழகிட்டோம், இதுல என்ன இருக்குது, ஹலோன்னு கூப்பிட்டா அவர் என்னன்னு கேட்கறன்னு அர்த்தங்க. இப்ப முதல்ல ஹலோ வாங்க அப்படின்னு ஹலோன்னு நீ அவருக்கு கூடக்கூடாது. அவர் என்ன பேசுறோ அதை தான் நீ கூப்பிடணும். நீ ஹலோன்னு கூப்பிடுற, பழகி போச்சு, அது இங்கே சேர்த்து நான் கூப்பிடுறேங்க. இதனால என்ன ஆயிடுச்சு, உன் பாரம்பரியமா உனக்கு என்ன அறிவு இருக்குமோ அந்த அறிவை மறந்துட்டு போறீங்க புதுசு புதுசா ஒண்ணு வரும்போது. உண்மைதானே? அப்ப சரியா தப்பான கண்டுபிடிக்க முடியல. இந்த மாதிரி நம்ம நிறைய விஷயம் நம்மளுக்குள்ள வந்து சேர்ந்துச்சு. இப்படிதான் நிறைய விஷயம் உள்ள சேர்ந்து நம்ம என்ன செய்யறோம், நம்ம என்ன பண்றோம் நம்மளுக்கே தெரியல. தெரியாம பண்ணிட்டாங்க, அவசரப்பட்டு பண்ணிட்டாங்க, நான் என்ன பண்ணேன் புரியலங்க. ஏன்னா எதுக்கு நான் கெடுதல் பண்ணிக்கிறேன்? இங்க அதான் உண்மை. உனக்கு நீயே தான் கெடுதல் பண்ணிக்க முடியும். நீ நினைச்சோட அதை மாத்திக்கிறது கஷ்டம். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம ஒரு கடினமான சூழலை இன்னைக்கு ரெடி பண்ணி உள்ள வந்துட்டோம். குடும்பன்ற ஒரு சூழலுக்குள்ள வந்துட்டோம், நோயின்ற ஒரு சூழலுக்குள்ள வந்துட்டோம், அறிவே வரதுக்கான சூழலை சுத்தமா இழந்து உள்ள வந்துட்டோம். இப்ப இந்த இடத்துல நின்று எனக்கு அறிவு வரணும், நான் நோய் இல்லாம வாழணும், நான் சரியா வாழணும்னா முடியுமா? முடியவே முடியாது. அப்போ நம்ம இங்க என்ன பண்ணணும்? இது வரைக்கும் இருந்த செயலை நம்ம மாத்திக்கணும். இது வரைக்கும் நம்ம என்ன செஞ்சோமோ அந்த செயல்ல இருந்து கொஞ்சம் வெளியே வந்து கருணையான செயல் நம்ம செய்யணும், நம்ம அன்பா இருக்கணும், நான் அந்த செயலை நான் செய்யணும்னு ஆசைப்படணும். இப்ப ஜட பொருளுக்கெல்லாம் உயிர் இருக்குதுன்னு நீங்க அதெல்லாம் அணுகிற முறை நீங்க மாத்திக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாருக்கிட்டையும் கற்பனை திறன் ரொம்ப அதிகம். உண்மைதானே? நம்ம எல்லாருமே கற்பனை வெளிப்பாடு தான்.
அளவுக்கு மீறின கற்பனையில இப்படி வந்து உட்காந்துக்கிறோம். இப்படி பண்ணி அப்படி பண்ணி இப்படி கற்பனை பண்ணி அப்படி கற்பனை, கடைசியில பார்த்தா சரியான ஒரு கற்பனை பண்ணி இன்னைக்கு வந்து மனித தேகத்தை நம்ம வந்து இங்க உட்காந்துக்கிறோம். இப்ப இதே கற்பனையை கொண்டு நீ திருப்பி இது இல்லாம ஆக்கிக்கலாம், நீ யாருன்ற புரிதலையும் புரிஞ்சுக்கலாம், இங்க எல்லாத்தையுமே இல்லாம கூட ஆக்க முடியும். அந்த அளவுக்கு உன்கிட்ட கற்பனை திருப்பி திருப்பி நீ ரீவைண்ட் பண்ணி பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு உன் கற்பனை வரணும்னா உன்னோட இருக்கிற இந்த பழக்க தோஷம் மட்டும் முதல்ல போகணும். நான் இத்தனை வருஷமா இப்படிதான் இருந்தேன், நான் இப்படிதான் பண்ணேன், இதுதான் சரி, இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க, கேட்டேன், நான் இத்தனை வருஷம் நான் வாழ்ந்தேன், இதெல்லாம் நீ மறக்கணும்னா ஒரே ஒரு விஷயம், பிற உயிர்கிட்ட நீ அன்பு காட்டுற விஷயத்தை அதிகமாக்கிட்டேன்னா, பிறர் வழியை நீ என் வழியா நான் எண்ணுவேன்னு ஆசைப்பட்டுட்டா, இப்ப எல்லா பொருளுக்கிட்டையும் நான் தொடும்பா, எல்லாத்தையும் நான் அன்பா பாப்பறோன்ற எண்ணத்தை கொண்டு அதிகமாக்கினா, உங்ககிட்ட ஏற்கனவே அந்த பழக்க தோஷமா ஒரு பதிவு இருக்குது இல்லையா, பெரிய பதிவு அது, அந்த பதிவு அவ்வளவு சீக்கிரத்துல போகாது. ஆனா கருணைன்ற ஒரு செயல் உள்ள போகும்போது அந்த ஏற்கனவே இருக்கிற அந்த பழைய பழக்கங்களை பதிவெல்லாம் வெளியே போயிடும். அதுக்கு மட்டும் தான் தலை சாய்க்கும். ஏன்னா அந்த பழைய பழக்கத்துக்கே தேவைப்படுறது கருணை தேவைப்படுறது. அதுக்கே ஆசை இருக்குது, நான் இந்த மாதிரிலாம் கிடையாதுடா, ஒரு கோபத்துக்கு அந்த மாதிரி கிடையாது, ஒரு கர்வம் அந்த மாதிரி கிடையாது, ஒரு ஆணவம் அந்த மாதிரி கிடையாது. இங்க இருக்கிற எல்லாத்துக்கும் ஆசை இருக்குது கருணையா மாறணும்னு, எல்லாத்துக்கும் ஆசை இருக்குது நான் வலி இல்லாம இருக்கணும்னு, எல்லாத்துக்கும் ஆசை இருக்குது நான் நித்தியமான இன்பமா போகணும்னு. ஆனா அதுக்கு அது தெரியல. அது எல்லாமா சேர்ந்தா இந்த தேகமா இருக்குது. இப்ப இந்த தேகத்துல நம்ம உஷாரா இருந்து நம்ம தெளிவா அன்பா கருணையா இருப்போம்னா அதுக்கு எல்லாத்துக்குமே இதுதான் ஆகணும்னு ஆசை. ஆனா அதுக்கு அது தெரியல. ஆனா நீ அதை பீட் பண்ணி நீ கருணையான செயலை செய்து அதுக்கு இதுதான் வேண்ட கரெக்டா நீ அந்த செயலை அதிகமாக்க அதிகமாக்க அதுக்கு அது பிடிக்க ஆரம்பிச்சு ஆட்டோமேட்டிக்கா உங்ககிட்ட இருக்கிற குணங்கள் அப்படி அளவா மாறிடும். தேவையான கோபம், நிதானமான கர்வம், நிதானமான ஆணவம், நிதானமான திமிரு எல்லாமே ஒரு அளவா வந்து நின்றுடும். அளவா வரும்போது அது அழகாயிடும். அது நம்ம செம்ம ஆரோக்கியமாயிடும், செம்ம அறிவாகிடும், சரியான புரிதலாகிடும், சரியான தைரியம் ஆகிடும். இப்ப இந்த தைரியம் வந்தோம்னா இதுக்குள்ள நீ இன்னும் ஊன்றி போக முடியும். உன்னோட கற்பனை திறனை நீ அறிவா அளவுக்கு மீறி விரிவடைக்கலாம்.